ஹாய் கைஸ், வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லா வீட்லேயுமே வந்துட்டு யூஸ் பண் யூஸ் பண்ணுவோம், முக்கியமாக சமையலுக்கு. அது எல்லாமே ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் சமைக்கவே மாட்டாங்க. நம்ம இப்போ கடுகு செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கடுகு செடிகள் வந்து அறுவடைக்கு தயாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அது வந்து பச்சை நிறத்துலேருந்து ஒரு மங்கலான ஒரு மஞ்சள் அல்லது பழுப்பு நிறத்துக்கு வந்து அது மாறும். அப்போ தான் வந்து அது கரெக்டான டைமில் வந்து அறுவடை பண்ண முடியும். கரெக்டான டைமில் வந்து அறுவடை செய்யலைன்னா அது எல்லாமே வந்து மண்ணில் சிதறிடும். அதனால தான் அது கரெக்டான டைமில் அறுவடை செய்யணும்னு நம்ம சொல்கிறோம். இந்த கடுகு செடிகளை வந்து அறுவடை செய்வது வந்து ஒரு அதிகாலை ஏர்லி மார்னிங் டைமில் வந்து செய்வது வந்து கொஞ்சம் நல்லது. ஏன்னா வந்து லேட்டாக லேட்டாக பனி வரும், இல்லைன்னா ஈரப்பதமாகும். அதில் வந்து நல்லா உதிர்க்க முடியாது. இல்லை அது இல்லைன்னா வந்துட்டு நிறைய இடத்துல சிதறும். ஸோ அந்த மஸ்டர்டில் வேஸ்ட் ஆகும். அதுக்காக காலையிலே பண்ணிட்டோன்னா வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இந்த அறுவடை செஞ்ச செடிகளை வந்து த்ரீ டு ஃபோர் டேஸ் வெயிலில் நல்லா காய வைக்கணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். அப்போ தான் அந்த சீட்ஸ் எல்லாம் வந்து வெளியே நல்லா வரும். இல்லைன்னா வந்து அது ஒட்டிகிட்டே இருக்கும், வரவே வராது. அதுக்கப்புறம் அந்த காய்ந்த செடிகளை வந்து ஒரு குச்சியாலோ அல்லது நம்ம காலாலோ நல்லா மிதிச்சா வந்து அது ஈஸியாக உதிர்ந்து வரும். வந்து நம்ம கடைசியாக வந்து க்ளீனிங் மெத்தட் தான் பார்க்க போகிறோம். அது வேறு எதுவுமே இல்லைங்க, ஒன்றுமே இல்லை. அந்த காலத்துலேயே வந்து நம்ம பாட்டிமார்கள் வந்து இந்த ட்ரேயில் தான் வந்து போட்டு, அந்த முறம் இருக்கு இல்லைங்களா, அந்த ட்ரேயில் தான் போட்டு அதை வந்து நல்லா ஷேக் பண்ணுவாங்க. அந்த த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் நல்லா ஷேக் பண்ணும்போதே பாதி தூசு, அங்கே இருக்கிற கல் மண் எல்லாமே வந்துட்டு அது ஈஸியாக வந்துடும். அது மாதிரி த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் அந்த கரெக்டாக அந்த காசி வீத்துற டைமில் வந்து ஆப்போசிட் சைடில் வந்து செஞ்சோன்னா வந்துட்டு எல்லாம் அது எல்லாமே வந்து வந்துடும். வந்துட்டோன்னா அதில் எது ஒன்றும் கல் மண் கூட இருக்காது, எல்லாமே சுத்தமாகவே இருக்கும். அவ்வளோதாங்க, சுத்தமான கடுகு இப்போ ரெடியாக போகுது. இந்த மாதிரி தாங்க அறுவடை ஹேண்டு க்ளீனிங் வந்து இந்த மாதிரி இந்த முறையில் தாங்க செய்வாங்க. Thank you for வாட்சிங் this video. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.